நீ விரும்பிய செய்தியோடு நான் உன் இல்லத்திற்கு அடியெடுத்து வைத்திருக்கும் போது நீ எதற்காக பதற்றமாக இருந்து கொண்டு இருக்கின்றாய்? நீ என்னை புரிந்து கொண்டதாலும் நான் உன் கஷ்டத்தை புரிந்து கொண்டதாலும் தான் இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து நான் வந்திருக்கின்றேன். நீயோ நமக்கு மட்டும்தான் இப்படி பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வருகிறதோ என்று கடந்து வந்த உறவுகளை பற்றி கலங்கி கொண்டு இருக்கின்றாய். கலங்காதே. அவர்கள் உன்னருகில் இருப்பதற்கு தகுதி இல்லை என்பதற்காகத்தான் அவரை உன்னருகில் இருந்து நான் விலக்கி வைத்திருக்கின்றேன் என்று நினைத்துக்கொள். நீ விதியை வெல்வதற்காகத்தான் இந்த பிரச்சனைகளிடம் போட்டி போட்டு கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையை ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். பிரச்சனைகளிடம் போட்டி போடக்கூட ஒரு தகுதி இருக்க வேண்டும். அந்த பிரச்சனைகளின் வெற்றி கொள்ள உன் அம்மையானவள் உனக்கு துணிச்சலை தரும்போது நீ அஞ்ச வேண்டாம். பெரும் துணிச்சலோடு தான் உன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கின்றாய். என்ன நடந்தாலும் சரி, என் கூட என் தாய் இருக்கின்றாள் என்ற உண்மையை மட்டும் நீ உயர்வாக நினைத்துக்கொள். நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் காரணத்தை வைத்து கொண்டுதான் செய்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ எதை பற்றியும் கலங்க வேண்டாம். இந்த பெயர் கொண்டவர் உனக்காக உன்னிடத்தில் உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து கொண்டு உன்னுடைய நலனுக்காகவே யோசித்து கொண்டு இருக்கின்றார். நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அவரைத்தான் இவராக மாறப்போகிறான். உன் வாழ்க்கையே இவர்தான் என்று நினைத்து கொண்டு இருக்கும் நபரை நான் உனக்காக அழைத்து வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாய், இப்பொழுது ஒரு கட்டத்தில் ஒன்றுமில்லாதவர்களைப் போல் இங்கு பூஜ்ஜியமாகி இருந்து கொண்டு இருக்கின்றேனே. இனி என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்று தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கான விதியை வெல்வதற்கான ஒரு சூட்சமத்தை தான் உன் கையிலே வாய்ப்பாக தரப்போகிறேன். பகலும் இரவும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். இதை யார் தடுத்தாலும் நிற்காது அல்லவா? அப்படித்தான் உனக்கு பிடித்த மாதிரி இந்த உலகம் அமைய வேண்டும் என்றால் நடக்காத ஒன்று. ஆனால் உன் வாழ்வில் இன்பத்தையும் துன்பத்தையும் தேர்ந்தெடுக்கின்ற உரிமை உன்னிடத்தில் இருக்கின்றது. எப்படி சொல்கின்றேன் தெரியுமா? நீ எப்பொழுதும் விழிப்பாக இருந்து உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் உனக்காக வாழ்கிறார்கள் என்று அறிந்து கொண்டு வாழ்ந்தாலே போதும். அவர்களை நீ வாழ்க்கையாக பெறும்போது உனக்கான வெற்றி பயணம் இங்கு முழுமையடையத்தான் போகிறது. துன்பம் என்று நிலையானதாக இருந்துவிடுமோ என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்காதே. உன் அத்தனை விஷயத்தையும் தாண்டி இப்பொழுது உனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்த வந்து இருக்கும் போது நீ எதற்குமே மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. இன்பத்தை உனக்கு வழங்குவதற்குத்தானே உன் தாய் வராகி வந்திருக்கின்றேன். உன் கண் முன்னே உனக்கான வெற்றியை தருவதற்கு ஒருவரை அனுப்பி வைத்திருக்கும் போது அவள் என் பெயர் கொண்டவளாகத்தானே இருக்க முடியும். அதன் பிறகும் சற்றும் ஏன் யோசிக்கிறாய்? உனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீ சோர்ந்து விடுகிறாய். ஆனால் மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் உன் கைகள் மட்டும்தான் அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த தைரியத்தை உனக்கு வரும்போது எங்கே தொலைத்து கொண்டு இருக்கின்றாய்? உடனே சோகத்தின் உச்சிக்கு சென்று இனி நான் வாழவே வழியில்லை, எழவே வழியில்லை என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் கண்ணின் மணியே, உன்னை கை தூக்கிவிட இந்த வாராகியின் கரங்கள் வந்து கொண்டு இருப்பதை நீ மறந்து விட்டாயா? உன் எதிர்காலத்தை பற்றிய பயத்தோடு நீ இருந்து கொண்டு இருப்பதனால் இங்கு உன்னுடைய செயலில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. நீ என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? இனி அதை பற்றி யோசிக்காதே. விடுகின்ற விடியல் உனக்கு மகிழ்ச்சிகரமான விடியலாகத்தான் இருக்கப் போகிறது. பிரச்சனையின் உச்சத்தில் இருக்கும்போது தீர்வுக்கான விஷயத்தை நீ கற்றுக்கொள். முதலில் உன்னுடைய நிதானத்தை இழந்து விடாதே. உன்னுடைய பொறுமையும் நிதானம்தான் உன் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டிருக்கின்றது. நான் உன் மனதில் இடம் பிடித்த வாராகி தாயாக இருக்கும்போது உனக்கான வாக்குறுதியை இப்பொழுது அளிக்கின்றேன். உன் பிரச்சனை தீரும் வரை உன் கரம் பற்றியதே நான் விடப்போவதே கிடையாது. உனக்கு நல்லது என்று நான் நினைத்து விட்டதால், உனக்கு நன்மையான காரியத்தை செய்ய வேண்டும் என்று நான் நினைத்து விட்டதால், இனி நம் இடையில் யார் வந்தாலும் சரி, உன் எதிர்காலத்தை நான் தீர்மானித்தது தீர்மானித்ததுதான். வெற்றி என்னும் ஒன்றில் உன்னை நிலையாக வைத்துக்கொள்ள வைத்திருக்கும் போது என் கண்ணின் மணியை எல்லாம் சரியாகத்தான் போகிறது. உனக்கு சொந்தமானதை மீட்டு நான் உன்னிடத்திலே தருவதற்குத்தான் அவரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். உனக்கான பொருள் என்னிடம் பத்திரமாகத்தான் இருக்கின்றது. நீ கண்ணீர் விட்டதற்கெல்லாம், கவலை கொண்டதற்கெல்லாம் இப்பொழுது இந்த தாயானவள் உனக்கான விஷயத்தில் நல்லது நடத்தத்தான் வந்திருக்கின்றேன். உன் வைராக்கியம் என்னும் தீயை மூட்ட வந்திருக்கின்றேன். நீ அந்த விஷயத்தை அடையும் வரை உன் வைராக்கியத்தை மட்டும் விட்டு விடாமல் உனக்கான வெற்றியை பெறுவதற்கான நிலையை எடுத்துக்கொள். உன்னிடம் ஒன்றை சொல்கிறேன், பொய்யும் உண்மையும் இடம் பொருள் அறிந்து செயல்படும் அல்லவா? அதுபோல நாம் எப்பொழுதுமே நமக்கு தேவையானவர்களிடம் உண்மையை மட்டும் பேசிக்கொண்டு இருப்போம் என்று ஒரு கட்டத்தில் நினைத்து கொண்டு இருப்போம். ஆனால் அந்த இடத்தில் உண்மையை முந்திக்கொண்டு பொய்கள் அங்கு சாதனை படைத்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்துவிட்டால் உன் மனம் கதறிக்கொண்டுதான் இருக்கின்றது. நீ மாறி மாறி பேசுவதனால் காலம் கடந்த பிறகு பொய்யென்று தெரிந்துவிட்டால் அந்த உறவுகளின் மனது எப்படி வலிக்கும் என்று உனக்கும் தெரியுமல்லவா? அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த இடத்தில் எப்படி இருந்தாலும் நீ நீயாகவே இருக்க கற்றுக்கொள். என் செல்ல பிள்ளையே, உன் நிம்மதி தேவையில்லாத விஷயத்திற்காக இழந்து கொண்டு நீ தவிக்காதே.
நல்ல முறையில் அமைத்து தர நான் காத்து கொண்டு இருக்கும் போது கண்டிப்பாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். என் கையில் இருந்து ஆசி பெற்று நீ சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கான நிலையை நெருங்கிவிட்டாய். உன் தோழனாக, தோழியாக, அம்மையாக, அப்பனாக நான் வந்து கொண்டு இருக்கும் போது உன் விரும்பிய உறவாகத்தான் உன்னை வந்து சந்திக்கப் போகிறேன். அப்போதுதானே நீ என்னிடம் வந்து கேட்பாய் என்ன செய்ய வேண்டும் என்று. அப்போதுதானே என் வார்த்தைகளை முழுமையாக நம்புவாய். அதனால தான் உனக்கு பிடித்தவர்களின் உருவத்தில் உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு வந்திருக்கின்றேன். எப்பொழுதுமே என் குழந்தைகளுக்கு தீங்கு நேரிடப் போவதே கிடையாது. நானே உன்னை அன்போடும் அக்கறையோடும் கவனித்து கொள்ள இருக்கும்போது எதற்காக தனிமையோடு போராடி கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நான் எப்படி தனிமையில் உன்னை விட்டு விடுவேன் என்று நீ நினைக்கின்றாய்? உன்னை மகிழ்ச்சியின் உச்சத்திற்குத்தான் அழைத்து செல்ல போகிறேன். கவலை வேண்டாம். உன் மனம் இப்பொழுதெல்லாம் ஒரு நிலையில் இல்லாமல் ஏதேதோ நினைத்து கொண்டு கலங்கி கொண்டு இருக்கின்றது. அத்தனை விஷயத்தையும் தாண்டி உன் வெற்றிக்கான பயணத்தை நான் தருவதென்று உறுதியேற்ற பிறகு என் குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே நான் தான் முக்கியம் என்று நீ நினைத்து கொள்ளப் போகிறாய். என் கண்கள் உன்னை சுற்றி தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ கேட்டதை கொடுப்பதற்குத்தான் உன் தாய் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான வெற்றியோடு உன்னை நெருங்கிக் கொண்டு இருக்கும் போது நீ அம்மா என்கிற உணர்வை என்னிடத்தில் இருந்து தானே பெறப்போகிறாய். அப்படி இருக்கும்போது இந்த அம்மையானவள் தன் பிள்ளைக்கு தேவையானதை கொடுக்க மாட்டாளா? இப்பொழுது நீ கேட்டதை மட்டுமல்ல, உனக்கு பிடித்ததை மட்டுமல்ல, உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதையும் தருவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். மனம் என்னும் ஒன்றில் நீ உறுதியாகும் தெளிவாகவும் இருந்து வெற்றியை பெறுவதற்குத்தான் இவ்வளவு போராட்டம் அடைந்து கொண்டிருக்கின்றாய். உன் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் நான் இப்பொழுது உனக்காகவே கொண்டு வந்து இருக்கும்போது இனியேனும் நீ கலங்கிக் கொள்ளாதே, இனியேனும் நீ கண்ணீர் வடிக்காதே. நீ கலங்கி நிற்கும் ஒவ்வொரு நிமிடமும் என் மனதிலும் அங்கு மீளா துயரத்தை தான் நான் அடைந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வெற்றிக்காக நீ காத்திருக்கின்றாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை நான் எப்படி எடுப்பேன்? என் பிள்ளையே, அந்த வெற்றியை தான் உனக்கு பரிசாக தர வந்து இருக்கின்றேன். உனக்கு உன் அம்மையானவள் நல்லதை மட்டும்தான் தருவேன் என்று நான் உறுதியேற்று விட்டேன். அனுதினமும் நீ படும் பாட்டை அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் ரணவழியே என்னை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. இப்படி இருக்கும் நிலைமையில் உனக்கு கஷ்டத்தை மட்டும், உனக்கு மட்டும்தான் இந்த உலகில் அதிக கஷ்டம் என்று நினைத்து கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி இப்பொழுது நீ என் அருகில் அமர்ந்து விட்டாய்.
உன் பொறுமைக்கான காலமும் இங்கு முடிந்துவிட்டது என்பதை உணர்ந்து கொள்ளும் நேர காலம் வந்துவிட்டது. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னோடு சேரும் காலத்தை நான் உருவாக்கி தரத்தான் வந்து இருக்கின்றேன். நடந்ததை அனைத்தையும் மறந்து என் மீது நம்பிக்கை வை. நான் உன் துயரத்தை போக்கத்தான் வந்து இருக்கின்றேன். உனக்கு பிடித்தவர்கள் உன்னை தனிமையில் விட்டுவிட்டு சென்று விட்டார்களே என்று எண்ணாதே. அத்தனையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிப்பதற்கான கட்டத்தை நான் உருவாக்கிவிட்டேன். உனக்கானவரும் உன்னை தேடி வந்து விட்டார். ஓம் வராகி தாயே போற்றி.